பேச சார், இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு.
ம்
இப்போ இளைஞர்கள் மத்தியில் ஓரளவுக்கு ஆதரவு இருக்குது அவருக்கு.
கண்டிப்பாக.
இப்போ 22ஆம் தேதி அவர் வந்து கட்சியோட கொடியை அறிமுகப்படுத்த இருந்தது.
ம்
இந்த நிலையில் திடீர்னு நேற்று அந்த நேரத்தை மாற்றி நேற்று ஒரு திடீர் மாற்றமாக நேற்று கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த ஜோதிட ரீதியாக ஏதாவது காரணங்கள் இருக்கலாமா சார்?
கண்டிப்பாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், நேற்றைய தினம் வந்து அவிட்ட நட்சத்திரம், ஆவணி அவிட்டம். 22ஆம் தேதி தினம் எப்படி இருக்குது வருது அப்படின்னு கேட்டால், பிளானட் பொசிஷன் வந்து 22ஆம் தேதி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைக்கி வந்து சந்திரன் மீனத்தில் உட்காந்துருக்கு. அந்த சந்திரன் மீனத்தில் உட்காந்து ராகு கூட சேர்ந்து உட்காந்துருக்கு. அந்த ராகுவும் சந்திரனும் ஒரே டிகிரியில் 340வது டிகிரியில் இருக்குது. அதே மாதிரி சந்திரனுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சனி உட்காந்துருக்கு. இது வந்து பானுமத்திம தோஷம்னு சொல்லுவாங்க. பானுன்னா சந்திரன். அந்த பானுமத்திம தோஷமாக இருந்து அவருடைய ராசி கடகராசியான அதிபதி சந்திரனும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி ராகு கூட சேர்ந்திருந்தால் அன்றைய தினம் அவருடைய கட்சி கொடி ஏற்ற நினைத்திருந்தால் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை தடைப்பட்டு போயிருக்கும். அதனால் அன்றைய தினம் இல்லாமல் மாற்றி நேற்றைய தினம் இந்த கட்சி கொடியை ஏற்றிருக்கலாம்.
நேற்றைய நாள் எப்படி இருக்குது சார்?
நேற்றைய நாள் நல்ல நாள். நேற்றைய தினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து மகரத்தில் உட்காந்துருக்கு, சர ராசியில் இருக்குது.
ம். ஓகே.
அவருடைய பிறந்த ராசி சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல இருக்குது.
ம்.
ரெண்டாவது அவருக்கு வந்து லக்னம் மகர லக்னம்.
ம்.
நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு மகர லக்னம், கடகராசி.
ம். ம். ம்.
அந்த சந்திரனுக்கு 7லையும் லக்னத்திலையும் சந்திரன். நேற்றைய தினம் கொடி ஏற்றிய தினம் நல்ல தினம்.
ம்.
அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் வருது.
ம்.
தனுசு லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ல் சந்திரன், 3ல் சனி, 4ல் ராகு, 6ல் செவ்வாய் குரு, அதுக்கப்புறம் புதன் 8ல், அந்த சந்திரன் பார்வை, சூரியன் வந்து ஆட்சி பாக்கியஸ்தானத்தில், சுக்கிரன் திரிகோணம், கேது.
ம். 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 ம்.
நேற்றைய தினம் நல்ல தினம்.
ம்.
கொடி அறிமுகப்படுத்தி ஏற்றிய தினம் நேற்றைய தினம் நல்ல தினம்.
ஓகே. பொதுவாக அரசியல் கட்சிகளுக்கு கொடியோட கலர் வந்து ஒரு முக்கியத்துவமான ஒரு தேர்வு. இப்போ இவர் வந்து மஞ்சள் நிறத்தை தேர்வு செஞ்சிருக்காரு.
கண்டிப்பாக
அதில் ஏதாவது ஜோதிட ரீதியாக காரணங்கள் இருக்கா?
கண்டிப்பாக எல்லா கலருக்குமே ஒரு சக்தி உண்டு, எல்லா வர்ணத்துக்கும் ஒரு சக்தி உண்டு.
ம். ம்.
7 வர்ணங்களில் சொல்ல மாதிரி பொதுவாக வெள்ளை நிறம் வந்து சாந்தி அமைதியை தரக்கூடியது, சிவப்பு நிறம் உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது.
ம். ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் வந்து சிகப்பு கலராக வச்சுருப்பாங்க. மேக்சிமம் சிகப்பு இருக்கும்.
ம்.
அது வந்து மக்களுக்கும் உணர்ச்சியை தூண்டும், தொண்டர்களுக்கு உணர்ச்சியை தூண்டக்கூடிய உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு கலர் சிகப்பு.
ஓகே.
அப்போ இவருடைய கட்சி கொடியினுடைய நிறம் வந்து மஞ்சள் வச்சுருக்காங்க.
ம். ம்.
மஞ்சளுடைய நிறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்வீக குணத்தையும் உண்டு பண்ணக்கூடியது.
ம். ம்.
ரெண்டாவது தாந்திரிக சாஸ்திரப்படி மஞ்சள் நிறமானது அடிக்க வரக்கூடிய எதிரியை கூட கை நிப்பாட்டி வச்சிருமா, அந்த அளவுக்கு சக்தி.
ம்.
இறைவனுக்கு வந்து வஸ்திரங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து வெள்ளை சாஸ்திரத்தில் வெள்ளை ரூபமாகவும் பெருமாள் வந்து மஞ்சள் நிறமாக சொல்லியிருக்கு. பெருமாளுடைய நிறம் நீலங்கிறது வேறு, அது கிருஷ்ணராக இருக்கலாம் ராமராக இருக்கலாம்.
மஞ்சள்.
அது வந்து மஞ்சள் நிறம், சாஸ்திரத்தில் மஞ்சள் நிறம் ஏற்றது பெருமாளுக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிறம் வந்து மஞ்சள் நிறம் நல்ல நிறம் தாந்திரிக சாஸ்திரப்படியாகட்டும். ஆனால் அந்த மஞ்சள் நிறமானது அவருடைய ராசிக்கு பாதகமான மஞ்சள் நிறம் பொதுவாக நல்லது. அவருடைய கடக ராசிக்கும் மகர லக்னத்துக்கும் குரு பாதகாதிபதி, அவர் ராசிக்கு அந்த நிறம் ஏற்ற நிறம் இல்லை.
கடகராசின்னு சொல்லும்போது இப்போ அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த அஷ்டமத்து சனியால் அந்த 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 சூழ்நிலையில் கொடி அறிமுகப்படுத்திருக்கிறது ஒரு நல்ல நிகழ்வாக இருக்குமா, இல்லை அரசியல் ஏதாவது பாதிக்குமா?
அதாவது ராசி பலன்கிறது ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு 20% பலன் கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அவங்களுடைய நன்மை தீமைகள் யோகங்கள் எல்லாமே இருக்குது. அப்போது அவருடைய நடிகர் திரு விஜயருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மகர லக்னம், பிறந்த தேதி 22/6/74 பிறந்த ஒரு எடுத்து நெட்டிலேருந்து எடுத்ததில் அவர் ஜாதகத்தில் மகர லக்னம், 2ல் குரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் கேது சேர்க்கை, 6ல் சூரியன் சனி, 7ல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் நீசபங்கராஜ யோகம், 10 11ல் ராகு உச்சம். அப்போது அவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குன்னா சுக்கிரனும் ராகு மட்டுமே பலமாக இருக்குது. அந்த சுக்கிரனும் ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா, ராகு வந்து நிழல் கிரகம் சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து கலைகளுக்கு அதிபதி. அதனால் அவருக்கு வந்து சினிமா உலகம் அவருக்கு வந்து நல்லா இருந்துன்னு இருக்கு, இன்னும் நல்லா இருக்கும். 2032 வரை அவருக்கு சுக்கிர தசை. அதனால் சினிமா துறை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவருக்கு நிறைய அவார்டெலாம் கிடைக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அரசியலுக்கு அவர் ஜாதகம் உறுதுணையாக இருக்குமா, உதவி செய்யும்னா கண்டிப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் நிலைத்து நிற்கணும், மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்று ஓட்டு வங்கி ஆகணும், ஆட்சியை அமைக்கணும், ஆட்சி பீடத்தில் உட்காரணும்னா இந்த ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன், குரு, செவ்வாய் இந்த 3 கிரகமும் ஜாதகத்தில் வந்து நல்ல பலமாக இருக்கணும். ராசி அம்சம், அஷ்டவர்க்கம், சட்டம் எல்லா அம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நல்லா இருக்கணும். அது வந்து பலம் குறைவாக இருக்குது. இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் பலம் இல்லாமல் சனி கூட சேர்த்து லக்னத்துக்கு 6, ராசிக்கு 12க்கு மறைஞ்சி கிரக யுத்தத்தில் இருக்குது.
ஓகே.
சூரியன் வந்து அரசியல் அதாவது தமிழக அரசியல் ஒரு மாதிரி அந்தந்த ஸ்டேட்டினுடைய அரசியலை குறிக்கும்.
ம். ஓகே.
குரு வந்து மத்திய அரசியலை குறிக்கும்.
ம்.
அப்போ அந்த லக்னத்தில் வந்து லக்னத்துக்கு 6ல் சூரியன் சனி, சூரியன் பலம் இல்லாமல் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல தனிச்சு உட்காந்துருக்கு.
ம்.
அந்தணன் தனித்திருக்கு, அவதிகள் மெத்த உண்டுன்னு குரு வந்து தனியாக இருக்குது, ராஜகிரகம்.
ம்.
மூணாவது செவ்வாய், அது ராஜகிரகம்.
ம்.
அந்த ராஜகிரகம் செவ்வாய் வந்து நீசமாகி பலம் இல்லாமல் இருக்குது.
ம்.
செவ்வாய் தான் ஒரு போட்டியில் ஜெயிக்கணும், வெல்லணும், மக்களுடைய செல்வாக்கு பெற்று ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு துறையில் இப்போ எல்லோரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில் ஜெயிச்சு காட்டலாம், அது வந்து வேறு.
ம். ம்.
அரசியலில் ஜெயிச்சு காட்டணும், விளையாட்டுத்துறையில் ஜெயிச்சு காட்டணும்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் பலமாக இருக்கணும்.
ம். ம்.
அந்த செவ்வாய் வந்து அவருக்கு வந்து நீசமாகி பலம் இல்லாமல் இருக்குது.
ம்.
நீச பங்கமாங்க. நீச பங்கம் வந்து தனக்கு பயன்படாது, மற்ற சுற்றி இருக்கக்கூடிய ஆளுக்கு பலமாக இருக்கும்.
ம். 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 ம்.
அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அது இப்போ ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும், அது வேறு விஷயம்.
ம்.
நம்ம ஃப்யூச்சர்லேயே சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்.
அப்போ அந்த அஷ்டம சனி வந்து ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும். சனியை பற்றி அவர் லக்னமே மகர லக்னம் தான். மகர லக்னத்துக்கு சனி யோகாதிபதி தான்.
ம்.
இந்த அஷ்டம சனி என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, மக்களோட மக்களால் நல்ல தானுண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்த ஆட்களை, நபர்களை
ம். ம்.
வீதிக்கு கொண்டு வச்சிரும், வீதிக்கு வர வச்சிரும்.
ம். ம்.
மக்கள் சேவை பண்ணுறதுக்காக, மக்களோட மக்களாக கலந்து இருந்து மக்கள் சேவை பண்ணுறதுக்காக வீதிக்கு வர வைக்கிறது தான் அந்த அஷ்டம சனி.
ஓகே. ம். ம். அஷ்டம சனி. ம்.
அதனால் அவர் பாத யாத்திரை தொடங்கலாம். அந்த மாதிரி நிகழ்வுலாம் மக்களோட மக்களோட நெருக்கத்தை உண்டு பண்ணும். இந்த மாதிரி
இல்லை, அது பாதயாத்திரை பண்ணால் கை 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 கொடுக்குமா அந்த மாதிரி அரசியல் வெற்றிக்கான பாதயாத்திரை?
எதில் அரசியல் என்ன, அரசியலில் இருப்பார். சிலவங்க வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து காணாமலே போயிடுவாங்க. அந்த மாதிரி போகாது.
ம். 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 ம்.
அரசியலில் இருப்பார்.
ம்.
அவர் ஆட்சி பீடத்துலேயோ அவருடைய ஒரு கட்சி சார்ந்த சம்மந்தப்பட்ட மக்களோ உட்கார வைக்குமாங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும்.
ஓகே.
ஜாதகத்துக்கு
நேற்று கொடியேற்றப்பட்ட நிகழ்வுகள் வந்து அவருக்கு சாதகமாக இருக்குமா?
நேற்று ஏற்றிய தினம் நல்ல தினம்தான்.
ம்.
அது மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறும்.
ம். ம்.
அது ஓட்டு வங்கியாக ஆகணும்னா பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும், சூரியன் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும்.
ம்.
ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மக்கள் செல்வாக்கு இருக்கும்.
ம். ம்.
அது இல்லைங்க, அது இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.